ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னிந்திய சினிமாவின் டாப் நடிகையாகவும் லேடி சூப்பர் ஸ்டாராகவும் திகழ்ந்து வர நடிகை நயன்தாரா ரீசெண்டாக தன்னோட இரட்டை குழந்தைகளோட வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. விக்னேஷ் சிவனை காதலிச்சு 10 ஆண்டுகளை நிறைவு செஞ்சு அதை கொண்டாடி இன்ஸ்டாகிராம் பக்கத்துல புகைப்படங்களையும் வெளியிட்டு வராங்க. இதுக்கிடையில பிஸியா படங்களையும் நடிச்சு வராங்க. ஒரு படத்துக்கு 10 கோடி வரையும் சம்பளம் பெற்று வர நயன்தாரா சென்னை எக்மோர் பகுதியில் இருக்க பெரிய அப்பார்ட்மெண்ட்ல வசிச்சுட்டு வராங்க. குழந்தைகள் மாலை நேரங்கள்ல கீழே விளையாடுவாங்களாம். அந்த நேரத்துல குழந்தைகளை பார்த்துக்கும் போது ஏதாவது சின்ன விஷயம் நடந்தாலும் அவங்க கிட்ட சண்டைக்கு போயிருவாங்களாம் நயன்தாரா. அப்படி அப்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வேகமா வந்ததை பார்த்து நயன்தாரா அவங்க கிட்ட உடனே போய் சண்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி உணவு டெலிவரி பாய் கிட்டையும் கத்தி பேசினதுக்கும் சண்டை போட்டிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நயன்தாரா சண்டை போட்டிருக்காங்க. இதனால நயன்தாரா மேல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க புகார் கொடுத்திருக்காங்களாம். இது குறித்து தகவலை பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் ரீசெண்டா ஒரு பேட்டியில கசிய விட்டும் இருக்காங்க. இதை பார்த்த நயன்தாரா ரசிகர்கள் தாய் பாசத்துலதான் நயன்தாரா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செலிபிரிட்டி நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.